Hi hello welcome back to JTK kitchen. ஒரு கப்பு பச்சை பயிறு ஒரு கப்பு கொண்டக்கடலை இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு ரொம்பவே சத்தான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு கப்பு பச்சை பயிறு ஒரு கப்பு கொண்டக்கடலை ரெண்டையும் எடுத்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இல்லைன்னா ஓவர் நைட்டு ஊற வைக்கிறதுனா கூட ஊற வச்சுக்கலாம். காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஊறி இருக்கும். நம்ம அதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் கூட சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே 2-3 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி 1.25 கரண்டி மாவு எடுத்து நான் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா விரித்து விட்டுக்கோங்க. மேலே நெய் இல்லை எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ரொம்பவே சத்தான இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூடயுமே வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாவு மிச்சம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே கம்மியான நேரம் தான் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.